A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் பரிதாபமாக உயிரிழந்ததைத் தொடர்ந்து ஒரு மாத காலத்திற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் நடவடிக்கைகள் முழுமையாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. ஒரு மாதத்திற்கு பிறகுதான் பாதிக்கப்பட்டவர்களை Vijay சென்னைக்கு அழைத்து ஆறுதல் தெரிவித்தார். இதையடுத்து மீண்டும் கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்துவதில் Vijay முனைப்பு காட்டி வருகிறார். இதனைத் தொடர்ந்து கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்வதற்காக வருகிற ஐந்தாம் தேதி சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெறவுள்ளதாக Vijay அறிவித்துள்ளார். இந்த நிலையில் இனி நடைபெறவுள்ள Vijay யின் பிரச்சாரம் மற்றும் மக்கள் சந்திப்பு கூட்டங்களில் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் ஓய்வு பெற்ற I G Ravikumar தலைமையில் திட்டமிடல் குழுவை Vijay அமைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த குழுவில் ஓய்வு பெற்ற டிஜிபி, ஏடிஜிபி உள்ளிட்ட பதினைந்து அதிகாரிகள் இடம்பெறவுள்ளனர் எனவும் கூறப்படுகிறது. ஓய்வு பெற்ற டிஎஸ்பி சஃபிபுல்லா, ஓய்வு பெற்ற டிஎஸ்பி சிவலிங்கம், உதவி ஆணையராக இருந்து ஓய்வு பெற்ற அசோகன் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். இந்த குழு Vijay யின் நிகழ்ச்சிகளில் மக்களின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை திட்டமிடுவதுடன் தவெக தொண்டர் படைக்கு பயிற்சி மற்றும் ஆலோசனைகளை வழங்க இருக்கிறது. பிரச்சார பாதுகாப்பிற்காக ஒரு தொகுதிக்கு ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் என தலா இரண்டு பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அதாவது தொகுதிக்கு இரண்டு பேர் வீதம் இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிக்கு நானூற்று அறுபத்தி எட்டு பேர் கொண்ட தொண்டரணியை தமிழக வெற்றிக் கழகம் உருவாக்கியுள்ளது. Vijay பிரச்சாரத்தின் போது பாதுகாப்பு பணிக்காக உருவாக்கப்பட்டுள்ள தொண்டரணி ஆலோசனைக் கூட்டம் பனையூர் அலுவலகத்தில் நடைபெற்றது. தேர்வு செய்யப்பட்ட தொண்டரணியினருக்கு சென்னை பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. அதாவது தொண்டர் அணியினருக்கு தவெக தலைவர் Vijay அறிவுறுத்தலின் பேரில் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள் பயிற்சி வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டிருந்த தவெக தலைவர் Vijay யின் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணம் நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி இன்னும் பத்து நாட்களில் மீண்டும் தொடங்க இருக்கிறது. வருகிற ஐந்தாம் தேதி தவெக பொதுக்குழு கூட்டம் முடிவடைந்ததும் சுற்றுப்பயணத்திற்கான அதிகாரப்பூர்வ தேதி அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரச்சாரத்தின் போது பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறுகளும் இல்லாமல் பாதுகாப்பு மற்றும் அடிப்படை வசதிகள் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்படுவதுடன் குறிப்பிட்ட நேரத்திற்கு தாமதமின்றி பிரச்சாரம் தொடங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன எனவும் தவெக தரப்பில் கூறப்பட்டுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நந்தாவுடன் செய்தியாளர் மகேந்திரன்.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.